Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு உள்ள ஒரு உரிய இடத்த தான் நம்ம பார்க்க போகிறோம். RJ Auto consulting அப்படிங்கிறவங்கள தான் போய் மீட் பண்ண போகிறோம். எங்களோட ஒரு அண்ணா தான், அவங்க தான் இந்த டூ வீலர் ஃபோர் வீலர் வந்து வாங்குறது விற்கிறது இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ வந்து அவங்கக்கிட்ட வந்து என்னென்ன மாடலில் வந்து பைக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்தெந்த மாடல்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து எந்தெந்த இயரில் உள்ள பைக்கெல்லாம் அவங்க வச்சுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ப்ளஸ் வந்து ரேட்டோட சொல்லியிருக்காங்க. வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஃபைனல் வீடியோ எண்டிங்கில் வந்து காண்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அதைத்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். RJ Auto consulting Kovilan Vilai. நம்ம வந்து மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயிலேருந்து ஸ்ட்ரைட்டாக உள்ளே வர ரோட்டில் தான் இந்த ஆட்டோ கன்சல்டிங் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் வந்து காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். பைக் வாங்குறதா இருந்தாலும் சரி, விற்கிறதா இருந்தாலும் சரி, கார் வாங்குறதா இருந்தாலும் சரி, விற்கிறதா இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து நான் நல்ல முறையில் சிறந்த முறையில் வந்து உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க.
இது 2018 சுசுகி இன்ட்ரோடர், ஒரு 50,000 ரூபாய்க்குள்ள வரும் விலை. 96, 1996 ஓல்டு ஸ்ப்ளெண்டர், விலை 38,000 ரூபா வரும். எஃப்சி கரண்டாக இருக்குது, நல்ல கண்டிஷன், இன்ஜினெல்லாம் வேலை பார்த்து இருக்குது. 2005 எஃப்சி இல்லை, இது லோ பட்ஜெட் வண்டி, நல்ல குட் கண்டிஷன். இது 2011 scooty Pep, tyre, battery, self motor எல்லாம் புதியது. விலை 17,000 ரூபா வரும். இது 2018 யமகா சலிட்டோ, விலை பார்த்தீங்கன்னா 35,000 ரூபா வரும். எல்லாம் புதிய டயரு, பேட்டரி எல்லாம் குட் கண்டிஷன். இது டிஸ்கவர் 100 cc 2013 model, 16,000 ரூபா வரும். இது அவெஞ்சர் 220, ரெண்டு டயர் புதிய டயரு, பேட்டரி புதியது, இன்ஜின் ஒர்க் எல்லாம் முடிச்சு வச்சிருக்கு. 33,000 ரூபா வரும். 2016 மாடல். லேட்டஸ்ட் 2018 19 ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி, நல்ல கண்டிஷன், டயரும் புதுசு, கண்டிஷன்லாம் ரொம்ப 100க்கு 100 கண்டிஷனாக இருக்குது. 49,000 ரூபா வரும். இது 2016 பேஷன் ப்ரோ, செல்ஃப் வண்டி. வண்டி ஃபுல் கண்டிஷனில் இருக்குது, எந்த ஒர்க்குமே இல்லை. 38,000 ரூபா வரும். இது டிஸ்கவர் 100M 2013 model. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு 14,000 ரூபா வரும். நல்ல கண்டிஷன். இது பார்த்தீங்கன்னா 1978 மாடல் யமகா ராஜ்தூத். இது அதே ஒரிஜினாலிட்டி அப்படியே, இந்த கீ எல்லாம் ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. கீ எல்லாம் மொத்தமே ஒரிஜினாலிட்டி தான். வண்டி எஃப்சி இல்லை, எஃப்சி காட்டணும். எஃப்சி காட்டியும் தரலாம், இல்லாமல் இருக்க கண்டிஷன்லேயும் கொடுக்கலாம். 38,000 ரூபாய்க்கு கொடுக்கலாம் வண்டி. எஃப்சி காட்டியிருந்தேன்னா ஒரு 7,000 ரூபா கூட எக்ஸ்ட்ரா வரும். ஃப்ரண்டில் இந்த பைக்கு இது பார்த்தீங்கன்னா யமகா ராஜ்தூத் 1987 மாடலு. எஃப்சி பெண்டிங்கில் இருக்குது, எஃப்சி காட்டணும். ஒரிஜினாலிட்டி அப்படியே ஒரிஜினாலிட்டி, கீ எல்லாம் ஒரிஜினாலிட்டி தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாரிகார்டு, இந்த சைடு பாக்ஸு எல்லாமே ஒரே ஓனர் தான். ஒரே ஓனர் வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. கிளச்சு பிளேட்டு, சாக்கப்சரு, சிலிண்டர் கேட் எல்லாமே புதுசு மாற்றிருக்கு. வண்டி 100க்கு 100 கண்டிஷனாக இருக்குது. ஒரு சின்னதாக ஒரு பெயிண்டிங் மட்டும் பண்ணணும், எஃப்சி காட்டணும். 38,000 ரூபானா கொடுக்கலாம். அதுக்கு மேலே உங்களுக்கு எஃப்சி காட்டணும்னு சொன்னால் ஒரு 7,000 ரூபா எக்ஸ்ட்ரா ஆகும். நம்மக்கிட்ட 2 வீலர் 4 வீலர் எல்லாமே லோ பட்ஜெட் வண்டி எல்லாமே கிடைக்கும். இடம் எங்கே பண்ணி பார்த்தீங்கன்னா Mondaikadu பக்கத்தில் கோவிலான்விளை. கான்டாக்ட் பண்ணுங்க. வண்டி வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு எதாக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்க, எடுக்கலாம். என்னோட நம்பர் வந்து 9443607561.
இப்போ வந்து அவங்கக்கிட்ட இருக்கிற பைக்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க டீட்டெயில்டாட்டு, என்ன மாடல், எந்த இயரில், என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் கான்டாக்ட் நம்பரும் ஃபைனலாக கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வாங்குறதா இருந்தாலும் விற்கிறதா இருந்தாலும் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ரீசனோட தான் நாங்கள் இந்த வீடியோ போட்டிருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணி வேணுங்கிற பொருள் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதா இல்லையா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பை.